ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 24வது பாடல் பார்க்க போறோம். செப்பும் காலை செங்கமலத்தோன் முதல் யாரும் எப்பெண்பாலும் கொண்டு ஓமிப்போர் ஓமிக்கும் அப்பெண் தானே ஆயின போது இங்கு அயல் வேறு ஓர் ஒப்பு எங்கே கொண்டு எவ்வகை நாடி உரை செய்வேன். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். செப்புங்காலை அச்சீதைக்கு ஓமை சொல்லுமிடத்து செங்கமலத்தோன் முதல் செந்தாமரை மலரில் வாழும் பிரம்மன் முதலாக யாரும் எளிய மாந்தர் இறுதியாக உள்ளவர் எவரும் எப்பெண்பாலும் கொண்டு எந்த பெண்ணுக்கும் எண்ணத்தகுந்த பகுதிகள் எல்லாவற்றிலும் ஒப்பு பொருளை ஆராய்ந்து உவமிப்போர் உவமிக்கும் உவமிப்பவர்கள் ஓமானமாக எடுத்துச் சொல்கிற அப்பெண் தானே அப்பெண்களிலே சிறந்த அத்திருமகளே ஆயின போது சீதையாக அந்த இடத்திற்கு வந்துள்ளதால் இங்கு இந்த இடத்தில் அயல் வேறு ஓர் ஒப்பு அத்திருமகளை விட வேறு ஒரு உவமை பொருளை எங்கே நாடி எந்த இடத்தில் எவ்வகை கொண்டு உரை செய்வேன் கண்டு எவ்வாறு எடுத்து உரைப்பேன். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது கம்பர் போன பாட்டுல என்ன சொன்னாரு? நான் ஐம்பொறிகள்ல இருந்து வரக்கூடிய இன்பங்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு உருவம் கொடுத்து ஒரு செஞ்சா அது என்னவோ அதுதான் சீதை அப்படின்னு. அடுத்த பாடல்லையே சீதைங்கிறவளுக்கு ஒரு உவமையே சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு. என்னன்னா சீதைக்கு உவமை சொல்லவே முடியாது. ஏன்னா அவ வந்து ஊமைக்கு அப்பாற்பட்டவள். எல்லாவற்றிலும் எல்லா பெண்களுக்கும் எல்லாராலும் எப்பொழுதும் பல காலங்களாக உவமையாக எடுத்துச் சொல்லப்படுகிறவள் திருமகள் தான். அந்த திருமகளே மிதிலையில் சீதையாக பிறந்திருக்கிற போது அவளுக்கு வேற யார உவமையா சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறாரு இந்த பாட்டுல. இதுல ரொம்ப ரொம்ப வியக்கத்தக்க விஷயம் என்னன்னா இங்க செப்புங்காலை அப்படின்னு சொல்லிடுறாரு. செப்புங்காலை, கால்னா கால் அப்படிங்கிறதுக்கு செப்பும் இடத்தில் அப்படின்ற இடம்ன்ற ஒரு பொருள் இருக்கு. இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதாவது நான் விளம்புதல் அப்படிங்கிற சொல் சொல்லும் பொழுதே சொல்லியிருக்கேன். அல்லது பறைதல், அறைதல் அப்படிங்கிறதுக்கு சொல்லும் பொழுதே சொல்லுதல் பேசுதல் அப்படிங்கிறதுக்கு கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சொற்கள் இருக்குன்னு சொல்லி வரிசையா எல்லாம் பார்த்தோம்ல. அதுல செப்புதல் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு. எல்லாமே பேசுதல்ங்கிற பொருளாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் சின்ன சின்ன வேறுபாடு இருக்கு. அதுல சொன்ன விஷயத்தை சொன்னவாறே திருப்பி சொல்லுதல். எப்பொருள் எச்சொல்லின் எவ்வாறு உயர்ந்தோர் செப்பினர் அப்படி செப்புதல் மரபே அப்படின்னு நன்னூல் நூற்பா கூட இருக்கு. அதனால எந்த மாதிரி பெரியவங்க நமக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி எந்த துணியில சொன்னாங்களோ அந்த துணியிலேயே அந்த பொருள்லயே அதே உச்சரிப்போட சொல்லுவது அப்படிங்கிறது தான் செப்புதல், சொன்னதை திருப்பி சொல்லுதல் அப்படின்னு. அப்ப இங்க பேசும் காலை சொல்லும் காலை அப்படின்லாம் சொல்லியிருக்கலாம். ஆனா கம்பர் இங்க என்ன சொல்றாரு, செப்புங்காலை அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்னன்னா, யார் யாரெல்லாம் நமக்கு முன்னாடி உள்ளவர்கள், முன்னோர்கள், மரபு ரீதியா கவி மரபின்படி பல பேர் பல பெண்களை வர்ணிக்கிறது உண்டு. பெண்களுடைய முகம் இப்படி, முகம் வந்து தாமரை மாதிரி, கைகள், தனங்கள், கால்கள், கண்கள் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒவ்வொன்னு ஒவ்வொன்னு ஓமையா சொல்லுவாங்கல்ல. அப்படி எந்த தனித்தனி பாகமாக சொன்னாலும் சரி, பெண்ணினுடைய குணத்தை சொன்னாலும் சரி, அவ வந்து ரொம்ப அருள் கொண்ட கண்கள். இப்ப நம்ம விசாலாட்சி, காமாட்சி அப்படின்லாம் சொல்றோம்ல, கடைக்கண் பார்வையே போதும் அருள் தருவதற்கு அப்படின்னு. அந்த மாதிரி உள்ள குணத்தை சொன்னாலும் சரி, அங்க அடையாளங்கள் தனம், கை, கால், முகம், கூந்தல், இப்படி எல்லாம் தனித்தனி பாகமாக சொன்னாலும் சரி, முழுவதுமாக பெண்ணாக சொன்னாலும் சரி, இப்படி எப்படி சொன்னாலும் சரி, முன்னோர்கள் எப்படிலாம் ஓமை சொல்லியிருக்காங்கன்னா எல்லாத்துக்குமே திருமகளைத்தான் ஓமையா அதிகபட்சமாக இவர். ஏன்னா இவர் வந்து செங்கமலத்தோன் முதல் யாரும் எப்பெண்பாலும் கொண்டு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்மாலேருந்து ஆரம்பிச்சு கடைக்கோடி ஒரு ஆள், எளிய மாந்தர்கள், இறுதியாக அவன் வரைக்கும் பிரம்மா தான் இருக்கிறதுலேயே மனிதர்கள், தேவர்கள் எல்லாத்துலயும் ரொம்ப உயர்வாக சொல்றவர் பிரம்மா தான். அவர்கிட்டேருந்து ஆரம்பிச்சு கடைசி ஆள் வரைக்கும் யாராக இருந்தாலும் பெண்ணுக்கு உவமை சொல்லக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும் திருமகளைத்தான் உவமையா சொல்லுவாங்க லக்ஷ்மி தேவிய. அப்படிப்பட்ட லக்ஷ்மி தேவியே சீதையா வந்திருக்கும் பொழுது நான் யாரான்னு உவமை சொல்றது? ஏன்னா எல்லாரும் திருமகளை தானே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனாலதான் இங்க செப்புங்காலை அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் எல்லாரும் திருமகளை தான் சொல்லியிருக்காங்க, அப்படி இருக்கும்பொழுது நான் வேற யாரான்னு போய் உவமை சொல்றது அப்படிங்கிறாரு. இதுல உரை செய்வேம் அப்படின்னு இருக்கு. அது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது வினைமுற்று விகுதியினுடைய என்னென்ன விகுதிகள்லாம் கொண்டு முடிப்பாங்க அப்படிங்கிறதுல அன், ஆன், அம், ஆம், எம், ஏம், ஓம் அப்படின்லாம் இருக்கு. இது இந்த மாதிரி வரக்கூடியதுல இங்க உரை செய்வேம் அப்படின்னு சொல்றது தன்மை பன்மை வினைமுற்று விகுதிகள். நம்ம வந்து அம், இது நன்னூல் நூற்பா இருக்கு. அதாவது அம், ஆம், எம், ஏம், ஓம், கும், தும், தும், ரும், இது எல்லாமே வந்து தன்மை பன்மை வினைமுற்று. அதாவது தான் உரை செய்வது மட்டும் சொல்லலை. இந்த இடத்துல உரை செய்வேம் அப்படின்னு சொன்னா கம்பர் வந்து நான் எனக்கு வேற ஓமையே இல்லை அப்படின்னு சொல்லலை, அங்க பன்மையில சொல்றாரு. ஏன்னா நடப்பம், நடப்பாம், நடப்பேம், நடப்போம் அப்படின்னு சொல்றது. இது எல்லாம் அம், ஆம், ஏம், எம், ஏம், ஓம், இது எல்லாமே பன்மை வினைமுற்று விகுதி. அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு கம்பர்? தனக்கு மட்டும் இது வேற யாரு எப்படி உவமை சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லல. இது வரைக்கும் மரபுல யார் யார் தன்னுடைய முன்னோர்கள் யார் யாரெல்லாம் சொன்னாங்களோ அவர் யார் நினைச்சாலும் சீதைக்கு உவமை வேற ஒரு பெண்ணை சொல்லவே முடியாது, திருமகளை தான் சொல்லி ஆகணும், ஏன்னா அவதான் இங்க வந்து பிறந்திருக்கா அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. செப்பும் காலை செங்கமலத்தோன் முதல் யாரும் எப்பெண்பாலும் கொண்டு ஓமிப்போர் ஓமிக்கும் அப்பெண் தானே ஆயின போது இங்கு அயல் வேறு ஓர் ஒப்பு எங்கே கொண்டு எவ்வகை நாடி உரை செய்வேன். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.